Hello friends, welcome to all. இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ளவுஸுக்கு ஃப்ரண்ட் சைடில் ஹூக் பட்டி வி பட்டி எப்படி வந்து நீட்டாக வைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் 2 பீஸ் வந்து லைனிங் கிளாத்லேருந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு ஹூக் பட்டிக்கு ஒன்று வி பட்டிக்கு ஒன்று வேணும் இல்லைங்களா, அதனால் வந்து 2 கிளாத் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் எத்தனை இன்ச்சுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னா 3 இன்ச்சுக்கு வந்து எடுத்திருக்கேன். நம்ம வந்து ஒரு 2.5 இன்ச்சு கூட எடுத்துக்கலாம். துணி அதிகமாக இருந்ததுனால நான் வந்து 3 இன்ச்சுக்கு எடுத்திருக்கேன். ஃப்ரண்ட் சைடில் வந்து எவ்வளோ ஸ்டிச்சிங் அலவன்ஸ் விடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து தைக்கணும். நான் வந்து எப்போவுமே 1/2 இன்ச்சு தான் ஸ்டிச்சிங் அலவன்ஸ் விடுவேன். அதனால் 1/2 இன்ச்சில் தான் நான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து லைனிங் பீஸை அடியில் வச்சுருங்க. அதுக்கு மேலே வந்துட்டு மெயின் பீஸை வச்சுட்டு 1/2 இன்ச்சில் வந்து ஸ்டிச்சிங் போடுங்க. மெயின் பீஸும் லைனிங் பீஸும் வந்துட்டு ஒரே ஈவனாக இருக்கணும். 1/2 இன்ச்சில் வந்து நம்ம தையல் ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லைங்களா, எண்டு வரைக்குமே வந்துட்டு அந்த 1/2 இன்ச்சில் தான் நம்ம வந்து தையல் போட்டிருக்கணும். முன்ன பின்ன விலகி போகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து 1/2 இன்ச்சில் நான் வந்து ஒரே ஈவனாக தையல் போட்டு எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் உள் சைடு திருப்பி லைனிங் பீஸை வந்து நம்ம ரைட் ஹேண்ட் சைடு திருப்பி விட்டுட்டு லைனிங் பீஸ் மேலே வந்துட்டு ஒரு படிமான தையல் வந்து போட்டுக்கோங்க. படிமான தையல் வந்து போட்டோம்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். ஏன்னா அந்த கிளாத் வந்து நல்லா மடங்கி கொடுக்கும், நமக்கும் தைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம திருப்பிட்டு நமக்கு வந்து கிளாத் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம விட்டுட்டு மீதி இருக்க கிளாத்தை வந்து நம்ம மடித்து தைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து வச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு இருந்தால் ப்ளவுஸுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். வச்சு பார்த்துட்டு நம்மளுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா கம்மி பண்ணிக்கலாம், கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வந்து தைச்சிக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு மடித்து தைச்சிக்கிறேன். எனக்கு வந்து அந்த அலவன்ஸ் கரெக்டாக இருக்குது. ஏன்னா அந்த வீப்பட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்தாலும் நல்லா இருக்காது, அதே மாதிரி ரொம்ப குட்டியூன்னு இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் மீடியம் சைஸ் ஒரு 1 இன்ச் வரைக்கும் அந்த கிளாத் இருக்கிற மாதிரி பார்த்துக்குவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத் வந்து இந்த மாதிரி மடித்து தைச்சிக்குவேன். நமக்கு கிளாத் வந்து எவ்வளோ எக்ஸஸாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மடித்து நம்ம தைச்சிக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து நான் கழுத்து பீஸ் வச்சு தைக்கக்கூடிய ப்ளவுஸு, அதனால் மேலே வந்து நான் ஃபினிஷ் பண்ண மாட்டேன். லைனிங் ப்ளவுஸையே வந்து அடித்து திருப்பவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த டைமில் வந்து நம்ம கரெக்டாக மடித்து ஃபினிஷ் பண்ணிக்கணும். இப்போ வந்து நான் மேல் சைடு ஃபினிஷ் பண்ணல, கீழ் சைடு மட்டும்தான் ஃபினிஷ் பண்ண போகிறேன். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 1/2 இன்ச்சில் வந்து தையல் போட்டோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து கிளாத்தை வச்சுட்டு உள்ளே தள்ளி ஒரு 1/4 இன்ச்சுக்கு பக்கமாக நீங்கள் வந்து தையல் போடுங்க. நாம் வந்து கடைசியாக வேணும்னா அந்த தையலை வந்து பிரித்து கூட விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா கீழே வந்து கரெக்டாக கவர் பண்ணணும், சரிங்களா? அந்த பிசுறு தெரியாத அளவுக்கு அந்த துணியை வந்து உள்ளே மடித்து விட்டுட்டு நீங்கள் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. டாக் அடிக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. தச்சு முடிச்சதுக்கப்புறம் மேலே வந்து நான் கரெக்டாக சைஸ் பண்ணிக்கிறேன். ஸ்டிச்சஸ் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குது. தையல் எல்லாமே வந்துட்டு ஒரே ஈவனாக இருக்கிறதுனால பார்க்குறப்பவே வந்து பார்த்துட்டிங்கன்னா அதோட ஃபினிஷிங் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம We safe கொடுப்போம் இல்லைங்களா, அது வந்து போட்டுக்கலாம். நான் வந்து கழுத்து பீஸ் வச்சு அடித்து தைக்கிறதுனால மேலே வந்து ஒரு 1/4 இன்ச் விட்டுட்டு தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா மடித்து தைக்கிறதுக்கு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். வி தையல் வந்து போடுறப்போ ரொம்ப விலகி வந்து போடக்கூடாது. கரெக்டாக அந்த ஹூக் மாட்டுற அளவுக்கு தான் வந்து அந்த கேப் இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தையல் போடுங்க. We shape தையல் போடுறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா தையல் பெருசாக போடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி போடுறப்ப என்ன ஆகும்னா அந்த ப்ளவுஸ் கொஞ்ச நாள் போக போக அந்த கிளாத்து மேலே இருக்க நம்ம வி பட்டிக்கு வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த கிளாத்து மட்டும் கிழிஞ்சு வந்துடும். சரிங்களா? இங்கே ஹூக் மாட்டி மாட்டி அந்த கிளாத்து வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். இது வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதுக்கு ரீசன் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த கேப் வந்து அதிகமாக விடுறதுனால தான். வி தையல் போடுறப்போ மட்டும் கேப் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தைச்சுக்கோங்க. நமக்கு வந்து ஹூக் வந்து உள்ளே போனால் போதும். சரிங்களா? அதனால ரொம்ப அதிகமாக கேப் விடணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. ஸ்டார்டிங்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கேப் விட்டு தான் நான் வந்து தைச்சிட்டு இருந்தேன். அப்போல்லாம் அடிக்கடி கம்ப்ளைண்ட் கொண்டு வருவாங்க, கொஞ்ச நாள்லேயே அந்த கிளாத் வந்து பிஞ்சு போச்சு, அது வந்து புதுசாக இன்னொரு தடவை வச்சு தைச்சு கொடுங்க அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தைச்சா கிளியும் அப்படின்னு தெரிஞ்சதுனால தையல் வந்து சின்னதாக போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து பெருசாக எந்த ப்ராப்ளமும் வரதில்லை. அதோடு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தையல் நம்ம சின்னதாக போடுறப்போ அந்த ஹூக் பட்டி வி பட்டி வந்து ஃபினிஷிங்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே வந்து ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்குது இல்லைங்களா, அது வந்து நம்ம மடித்து தைச்சதுக்கப்புறம் கரெக்டாகிக்கும். அந்த we shape தையல் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா கேப் வந்து ரொம்ப கம்மியாக தான் நான் தைச்சிருப்பேன். சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். அதே மாதிரி we shape போடுறப்போ வந்துட்டு மறக்காமல் டாக் அடிச்சுக்கோங்க. ஏன்னா சிங்கிள் தையல் விட்டோம் அப்படின்னா ப்ளவுஸ் ஹூக் மாட்டுறப்போ வந்து பிரிஞ்சு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாக வந்து அந்த எண்டுலையெல்லாம் டாக் அடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி தைக்கிற ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வி பட்டி வைக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். நாம் வந்து தைச்சு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹூக் பட்டி வந்து நம்ம வைக்கணும். ஹூக் பட்டி வைக்கிறப்போ நமக்கே தெரியாமல் அந்த பீஸை வந்து இழுத்துருவோம். அதனால் என்ன ஆகும்னு பார்த்துட்டிங்கன்னா வி பட்டிக்கும் ஹூக் பட்டிக்கும் வந்துட்டு அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம் வந்து வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து லைனிங் பீஸை வந்து மேல் சைடு வைங்க. மேல் சைடு வச்சதுக்கப்புறமா வந்துட்டு மேல் சைடே வந்து தையல் போடுங்க. ஏன்னா இந்த மாதிரி வச்சு தைக்கிறப்போ நம்ம பீஸ் இழுக்க மாட்டோம். சரிங்களா? அதனால அப் அண்ட் டவுன்ஸும் வந்து நமக்கு வராது. ஏன் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன் அப்படின்னா இந்த மிஸ்டேக் எல்லாம் வந்து நான் நிறைய பண்ணியிருக்கேன். சரிங்களா? அதுலேருந்து கரெக்ஷன் பண்ணனதுனால தான் இந்த மாதிரி வச்சு தேய்ங்க அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். பிகினர்ஸ் வந்து இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம் வந்து வராது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டெய்லர் வந்து பார்த்துட்டிங்கன்னா உள் சைடு வச்சு தைச்சாலும் சரி, இல்லை வெளி சைடு வச்சு தைச்சாலும் சரி, அந்த பீஸை வந்து இழுக்காமல் கரெக்டாக வந்து தைச்சிருவாங்க. இப்போ அந்த லைனிங் பீஸை வந்து நம்மளோட ரைட் ஹேண்ட் சைடு வந்து திருப்பி விட்டுட்டு அது மேலேயே வந்துட்டு ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க.
ஹூக் பட்டி வி பட்டி வைக்கிறதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு ஒர்க்கு தான். பிகினர்ஸ்க்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் வச்சு பழகிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சாதாரணமாக நம்ம வந்து வச்சு எடுத்துடலாம். இப்போ வந்து கிளாத்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டே வந்து வச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு கிளாத் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சுக்கு வைப்பேன், இல்லைன்னா 1 இன்ச்சுக்கு வைப்பேன். வி பட்டிக்கு எந்த அளவு வைக்கிறேனோ அதே அளவு தான் வந்துட்டு ஹூக் பட்டிலையும் இருக்கும். இப்போ மடித்து வச்சிருக்கிற சைஸ் வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால அது மேலே வந்து அப்படியே நான் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம படிமான தையல் போட்டோம் இல்லைங்களா, அது மேலேயே ஒரு தையல் வந்து நம்ம போட்டுக்கலாம். தச்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா அதோட ஃபினிஷிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம உள் சைடு திருப்பிக்கலாம். பிசுறு ஏதாவது இருந்துச்சுன்னா கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது, சரிங்களா? அதை வந்து நீங்கள் வேணும்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து மேலே இருக்கக்கூடிய கிளாத் வந்து மடித்து வச்சு பாருங்கள், அந்த பிசுறு வந்து வெளியே தெரியுதான்னு சொல்லிட்டு. வெளியே தெரியல அப்படின்னா அப்படியே வச்சு நீங்கள் தைச்சிக்கலாம். இல்லை பிசுறு வந்து வெளியே தெரியுது அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக சைஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா மடித்து தைச்சிக்கலாம். உள்ளே இருக்கக்கூடிய கிளாத் வந்து நான் கொஞ்சமாக சைஸ் பண்ணிட்டேன். சைஸ் பண்ணினதுக்கப்புறமா அந்த கிளாத்தை வந்து அப்படியே மடித்து வச்சு அந்த எண்டில் வந்து நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். நம்ம போடக்கூடிய அந்த தையல் வந்து பார்த்துட்டிங்கன்னா மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரே ஈவனாக இருக்கணும். இப்போது கீழே அந்த பிசுறு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து உள்ளே இந்த மாதிரி மடித்து விட்டுருங்க. பிசுறு வந்து வெளியே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நீட்டாக வந்து நம்ம மடித்து எடுத்துக்கணும். மடித்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஆல்மோஸ்ட் ஹூக் பட்டி வந்து நம்ம வச்சு முடிச்சிட்டோம். லாஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி கிராஸாக ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துருங்க. நீங்கள் டாக் அடிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ மேல் சைடு திருப்பி அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பிசுறு வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். தச்சு முடிச்சதையுமே நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஹூக் பட்டிக்கும் வி பட்டிக்கும் டிஃப்ரென்ஸ் ஏதாவது வருதாங்கிறத செக் பண்ணிக்கணும். எனக்கு வந்து டிஃப்ரென்ஸ் எதுவும் வரல. இன்கேஸ் டிஃப்ரென்ஸ் வந்தது அப்படின்னா மேலே வந்து நம்ம கொஞ்சமாக சைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா வி பட்டியும் ஹூக் பட்டியும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கரெக்டாக வந்து நமக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. தையலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஈவனாக ரொம்ப நீட்டாக வந்து இருக்குது. இந்த மெத்தடில் உங்களுக்கு தைக்க விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தைச்சு பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். இதை விட நீட்டாக தைக்க முடியும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து எங்களுக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.